தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதவியில் இருக்கும் பொழுது மரணமடைந்த முதலமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பதவியில் இருக்கும் பொழுது மரணமடைந்த முதலமைச்சர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆனால் அவர் முதலமைச்சர் பதவியில் இருக்கும் பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி அவர் புற்றுநோயால் காலமானார். பதவியில் இருக்கும் பொழுதே தமிழ்நாட்டில் மரணமடைந்த முதல் முதலமைச்சர் அண்ணாதுரை ஆவார். இரண்டாவதாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் எம்ஜி ராமச்சந்திரன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் எழுபத்தி ஏழாம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மாரடைப்பினால் காலமானார். இவருக்கு இடையில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தது. அடுத்ததாக தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இவர் ஆறு முறை தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். இரண்டு முறை பதவி இழந்தார். இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மாரடைப்பால் காலமானார். தமிழகத்தின் மூன்று முதலமைச்சர்கள் பதவியில் இருக்கும் பொழுது காலமாகியுள்ளார்கள். ஒருவர் அண்ணாதுரை, இரண்டாவதாக எம் ஜி ராமச்சந்திரன், மூன்றாவதாக செல்வி ஜெயலலிதா.